நம்மளுடைய இந்த இயற்கையான தற்சார்பு வாழ்வியலில் சாணம் வந்து ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்குது. இது வந்து வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஒரு ரெண்டு அறைகள் தான் இது. சின்ன சின்ன குருவி கூடு மாரி இல்லாமல் நல்லா தாராளமாக பெருசாக தான் போட்டிருக்கோம். இப்போ உனக்கு புதுசாக ஒரு திட்டம் தோன்றியிருக்கு. என்னென்னா, இந்த இடத்த நம்ம மறுபடியும் என்ன சொல்கிறது, நகரத்து வாழ்க்கை மாதிரி டைல்ஸு, மார்பிளு, அப்புறம் இந்த கிரானைட்லாம் போட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போயிடாமல் இதே நம்ம வந்து இயற்கை வாழ்வியலுக்கு மாற்றி அமைக்கிற மாதிரி பண்ணலான்னு ஒரு திட்டம் இன்றைக்கி தான் தோணுச்சு. நேற்று நேற்று தோணுச்சு. அதனோட அடுத்த கட்டம் தான் இது. அதாவது ஒரு பரிச்சார்த்த முறையில், பரிசோதனை முறையில் சாணியை மொழுகிறது. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள் பண்ணது தான் இது. பாருங்கள், சாணி புதுசாக போட்ட சாணியாக பாருங்கள். இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்கும். ஆனால் இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கிருமி நாசினியாகவும் இருக்குது. அப்புறம் நம்ம கூட்ட கூட்ட பார்த்திங்கன்னா இந்த மண் தரை வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த சின்ன சின்ன மண்ணெலாம் கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அது அதுவும் இல்லாமல் பூச்சிகள், தேள், மற்ற மற்ற விஷப்பூச்சிகள்லாம் வராமல் இருக்கணும்னா இப்படிலாம் பண்ணணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இதே இன்றைக்கி வித்தியாசமாக எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு. இது சார், அதனால் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு செமி லிக்விட் ஃபார்ம், திடமும் இல்லாமல் திரவமும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு செமி லிக்விட் ஃபார்மில் இது நல்லா கரைச்சிக்கங்க. கரைச்சிக்கிட்டு பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு ஒரு காட்டன் துணி தான் இருக்கும். காட்டன் தமிழ் என்னது, பஞ்சு. அந்த துணி எடுத்துக்கிட்டு, பருத்தி துணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அருமையாக பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக. இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதையும் முடிச்சிடலாம் பாருங்கள். அவ்வளோதான். இதுதான் நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க, நம்ம பண்ண மறந்துட்டோம். இப்போ பாருங்கள், இது காஞ்ச பிறகு இது இதை விட நம்மளுக்கு இதுதான் புது அனுபவம். இதில் அனுபவம் உள்ள பெண்கள் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். சூப்பராக இருக்குது உண்மையிலே, மனசுக்கு திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது உண்மையிலே. இதை மற்ற எல்லா இடத்துக்கும் போடணும். இன்றைக்கி இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அடுப்பு வச்சு சமைச்சது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இயற்கை தற்சார்பு வாழ்வியல் வாழணும் அப்படின்னு விரும்புகிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளவும். நம்ம ஏதாவது செய்யலாம். நன்றி.